அனைவருக்கும் வணக்கம். வள்ளலார் பசுமை பூங்கா வாரம் 2 10 கன்று நட போகிறோம். இன்னைக்கு மரக்கன்று கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜேஷ் கண்ணன் அண்ணா அவர் கொடுத்துருக்காரு. 10 மரக்கன்று கொடுத்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஸ்ரீபெரும்புதூர் தான் அண்ணன் வந்திருக்காங்க. நம்ம JEEVAGAARUNYAM அறக்கட்டளை இணைந்து நடத்துகிற மரக்கன்று விழா எல்லாரும் வாங்க. இது வந்து அரசியல் நோக்கம் கிடையாது. எல்லாம் இது முழுக்க முழுக்க சேவை நோக்கம் தான். எல்லாருமே சேவை செய்யலாம். 1,00,000 மரக்கன்று ஸ்ரீபெரும்புதூர்ல கண்டிப்பாக நடுவோம். நன்றி. மரக்கன்று எண் 13 வைப்பவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்கள், டிஎம்எஸ் ஸ்ட்ரீட், நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர். என்ன கேட்குற தம்பி சுகுமார் அவர் நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை மரக்கன்று எண் 14 வைப்பவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்கள், ரிட்டையர்ட் ஆடிட்டர். அது மண்ணை அப்படியே தூக்கி போடுங்க. பாரதி நகர், ஸ்ரீபெரும்புதூர். மரக்கன்று எண் 14. ஐயா அவர்கள் நன்றி, வணக்கம். ஸ்ரீபெரும்புதூர் 1,00,000 மரக்கன்றுகள் கனவு. மரக்கன்று எண் 15 நடுபவர் திரு வெள்ளதுரை ஐயா அவர்கள், நாம் தமிழர் கட்சி. என்ன பொறுப்புங்க ஐயா? மண்டல செயலாளர் ஐயா அவர் நன்றி. ஸ்ரீபெரும்புதூர் 1,00,000 மரக்கன்று நம் கனவு. வள்ளலார் பசுமை பூங்கா. அனைவரும் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்து கலந்துக்குவாங்க. மரக்கன்று எண் 16 நடுபவர் திருமதி விமலா அவர்கள், JEEVAGAARUNYAM trust secretary. இந்த மண்ணு வெட்டி போடு, அப்படியே நீ வெட்டி போடு. அவங்க வெட்டுவாங்க போடுங்க. அப்படியே அமைக்கி விடு.
அது அப்படியே காஞ்சி டைட்
இன்னைக்கு வெயில் அடிக்கும் ஐயா. மரக்கன்று எண் 17 வைப்பவர் திருமதி விமலா அவர்கள், JEEVAGAARUNYAM trust secretary. ஸ்ரீபெரும்புதூரில் 1,00,000 மரக்கன்று வள்ளலார் பசுமை பூங்கா. மண்ணை தள்ள கொஞ்சம் சுகுமார், இந்த கொம்பு நட்டு விடு நல்லா. காலில் அமைக்கி விடு. மரக்கன்று எண் 17 வைப்பவர் தம்பி சுகுமார், புரட்சி சுகுமார் அவர்கள், கட்சிப்பட்டு. தம்பி அவர் நன்றி. தம்பி போல் எல்லா இளைஞர்களும் வரணும். ஸ்ரீபெரும்புதூர் 1,00,000 மரக்கன்று நடணும். எல்லாம் வாங்க. இது அரசியல் நோக்கம் இல்லை, சேவை, மக்கள் சேவை இது. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி. மரக்கன்று எண் 18 நடுபவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர்கள், ரிட்டையர்ட் ஆடிட்டர், வள்ளலார் அடியார் ஐயா அவர் நன்றி. மண்ணு தள்ளுப்பா.
மேலே இருக்கு பாரு தெளிக்க. மரக்கன்று எண் 19 வைப்பவர் திரு சந்திரசேகர் ஐயா அவர், மாநில பொறுப்பாளர், நாம்தமிழர்கட்சி. எல்லாரும் சேவை செய்வாங்க, எல்லாருமே வரலாம். ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு லட்சம் மரங்கள் நட போகிறோம், அது நம்ம கனவு. மரக்கன்று எண் 20 வைப்பவர் திரு வெள்ளதுரை ஐயா அவர்கள், மண்டல பொறுப்பாளர், நாம்தமிழர்கட்சி. கரெக்டாக மழை பெய்யற நேரத்துக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்குல்ல.
தள்ளி விடுங்க, அந்த தண்ணி வெளியே போயிடும்.
எட்டு போயிடாது இல்லை.
நல்லா காயணும், தண்ணி விட்டக்கூடாது.
அது போடுங்க போடும்.
நல்லா வெயில் அடிச்சு நல்லா காயணும்.
பொதுவாக செடி வச்சோன்னா உயிர் தண்ணி விடுவாங்க, நம்ம விட வேண்டிய அவசியமே இல்லை.
மழை தண்ணியோட தான் விட்றோம் அதை.
அப்படியே விட்டு போயிடும்.
வர மாட்டேங்குது, மண் வீட்டில் ஒன்றுமே ஏற மாட்டேங்குது.
புல்லோட வேர் பிடிச்சிங்க.
ம் ம்.
அப்படியே டேஸ்ட்.
வேற என்ன?